Welcome to the Kalvi T V channel and this is Bharat. I am here to guide you through your competitive exam preparation, mainly focusing on T N P S C Group one and Group two and Group four services. And இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு தமிழ்நாடு ஜியாகிரஃபி. தமிழ்நாடு ஜியாகிரஃபி எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் எக்ஸாமுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் சப்ஜெக்ட் சிக்னிஃபிகன்ஸ் வந்துட்டு எக்ஸாம் பொறுத்து மாறும். இப்போ நீங்கள் வந்துட்டு குரூப் ஒன் எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா you have to prepare whole Indian geography. Group one எக்ஸாமோட questions வந்துட்டு காம்ப்ரிஹென்சிவாக இந்தியன் ஜியாகிரஃபிலேருந்து தான் அதிகமான கொஷின்ஸ் வரும். இதே இது நீங்கள் குரூப் டூ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா குரூப் டூவில் நீங்கள் குரூப் டூவும் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, குரூப் டூ ஏவும் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. You have the same preliminary examination. Preliminary cross பண்ணோன்னா உங்களுக்கு டைசெக்ட் ஆகும். சில பேர் வந்துட்டு group two and group two A mains எழுதுவீங்க, ஒரு சில பேர் வந்துட்டு குரூப் டூ ஏ மட்டும் மெயின்ஸ் எழுதுவீங்க. இதில் group two group two A ரெண்டுமே எழுதுறவங்க வந்துட்டு குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணையில் Indian geography as well as Tamil Nadu geography with more specific focus on Tamil Nadu geography நீங்கள் படிப்பீங்க. அதே இது குரூப் டூ ஏ மட்டும் எழுதுறவங்க வந்துட்டு ஃபுல்லாக தமிழ்நாடு ஜியாகிரஃபி மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி கொஷின்ஸ் எல்லாமே வந்துட்டு தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்கான கொஷின்ஸ் மட்டும்தான் வரும். குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க வந்துட்டு தமிழ்நாடு ஜியாகிரஃபி தான் வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நம்மளுக்கு சப்ஜெக்ட் வந்துட்டு சிலபஸ் அவனே கொடுத்துட்டான், நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு சிலபஸ் கொடுத்துருவான். சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஜியாகிரஃபி நம்ம படிக்கும்போது ஜியாகிரஃபியும் ஜியாகிரஃபிக்கல் கான்செப்ட்ஸும் படிப்போம், அதோடு சேர்த்து என்விரான்மெண்ட் கான்செப்ட்ஸும் படிப்போம். இந்த சிலபஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா first eight to ten topics பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜியாகிரஃபிக்கல் கான்செப்ட்ஸ் உள்ள சிலபஸ் தான் கவர் ஆகிருக்கும். அடுத்து மீத உள்ள டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா full and full environment, biodiversity, genetic species, ecosystem and diversity, climate change, biodiversity and conservation strategies, sustainable development, global warming, இந்த மாதிரியான என்விரான்மெண்ட் ரிலேட்டடான டாபிக்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஜியாகிரஃபிக்கல் கான்செப்ட்ஸ் பார்க்கலாம். ஜியாகிரஃபிக்கல் கான்செப்ட்ஸ்லையுமே தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி தமிழ்நாடு ஜியாகிரஃபி வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போது தமிழ்நாடு ஜியாகிரஃபி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது தமிழ்நாடோட ஜியாகிரஃபிக்கல் ஹிஸ்ட்ரி எப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு வந்துட்டு பிரிட்டிஷ் பீரியடில் மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்துச்சு. மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்துட்டு நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கும்போது நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்துட்டு மெட்ராஸ் ஸ்டேட்டாக ஃபார்ம் ஆச்சு. மெட்ராஸ் ஸ்டேட்டாக ஃபார்ம் ஆச்சு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில். மெட்ராஸ் ஸ்டேட் வந்துட்டு எப்போது மெட்ராஸ் ஸ்டே அப்போ ஃபார்ம் ஆன மெட்ராஸ் ஸ்டேட்டில் வந்துட்டு it is contain Malabar coastal regions, Andhra Pradesh and certain part of கர்நாடகாவும் சேர்ந்து இருந்துச்சு. இது இது வந்துட்டு nineteen fifty six state reorganisation act, மாநில மறுசீராய்வு திட்டத்துக்கு அப்புறம் தான், சட்டத்துக்கு அப்புறம் தான் வந்துட்டு தமிழ்நாடு மெட்ராஸ் ஸ்டேட் ம த இப்போ இருக்க தமிழ்நாடு அந்த பவுண்ட்ரியோட ஆனால் நேம் மட்டும் மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு ஃபார்ம் ஆச்சு. இது எப்போ பேர் மாற்றம் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் அறிஞர் அண்ணாவோட ஆட்சி காலத்தில் மெட்ராஸ் அப்படின்ற பேரை மாற்றி தமிழ்நாடு அப்படின்னு வச்சாங்க.
இப்போ தமிழ்நாடு ஜியாகிரஃபி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா என்னென்ன வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம்? ஃபஸ்ட்டு தமிழ்நாடோட லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குது, தமிழ்நாட்டோட அமைவிடம் நம்ம பார்ப்போம். அடுத்து அதோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்ஸ், எந்த எந்த மாதிரி தமிழ்நாடை நிர்வாகம் பண்ணுறதுக்கு வசதியாக பிரித்து வச்சுருக்காங்க. அடுத்து அதோட ரிலீஃப் ஃபீச்சர்ஸ், ஃபிசியாலஜிக்கல் ஃபீச்சர்ஸ், அதோட வடிவமை தகவமைப்பு எப்படி இருக்குது, நிலத்தகவமைப்பு எப்படி இருக்குது. அதுக்கப்புறம் அதில் உள்ள மேஜர் ரிவர் சிஸ்டம், நதிகள் என்னென்ன நதிகள் ஓடுது தமிழ்நாட்டில். இது இதை தாண்டி அதோட சாயில், என்னென்ன சாயில், டைப்ஸ் ஆஃப் சாயில் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்குது. பிளாக் சாயில் இருக்குது, ரெட் சாயில் இருக்குது, லேட்ரைட் சாயில் இருக்குது, அப்புறம் மவுண்டெயின் சாயில் இருக்குது. இந்த மாதிரி எந்த மாதிரியான சாயில் இருக்குது. இப்போது அது இதுக்கடுத்து என்ன படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட வெஜிடேஷன். வெஜிடேஷன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, எந்த மாதிரியான தாவரங்கள் மரங்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு காணப்படுது. இந்த வெஜிடேஷன் எதை பொறுத்து டிசைட் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த டோப்போகிராஃபி, அதோட ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸு, அதில் எந்த டைப் ஆஃப் சாயில் இருக்குது, எந்த மாதிரியான கிளைமேட்டிக் கண்டிஷன் இருக்குது, இதை பொறுத்து தான் எப்படி ரெயின்ஃபால் இருக்குது, இதை பொறுத்து தான் அதோட வெஜிடேஷன் இருக்கும். இப்போது இந்த வெஜிடேஷனை தொட்டு அதை பொறுத்து எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப், எந்த மாதிரியான வன விலங்குகள் மற்றும் பறவைகள் வந்துட்டு இருக்குது. இப்போ மவுண்டெயின் வெஜிடேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹை ஆல்டிடியூடு, அந்த அதிகமான உயரத்தை தாங்கக்கூடிய விலங்குகள் மட்டும்தான் இருக்கும். வரையாடு, கரடிகள் கரடிகள் யானைகள் போன்ற விலங்குகள் தான் மவுண்டைன் வெஜிடேஷனில் இருக்கும். இதே இது டெரைன் வெஜிடேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் இருக்கும், ஓ நரிகள் இருக்கும், ஓநாய்கள் இருக்கும். இந்த மாதிரியான விலங்குகள் வந்துட்டு நம்மளுக்கு டெரைன் வெஜிடேஷனில் இருக்கும், ஃபாரஸ்ட்டில் இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு தமிழ்நாடோட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு இந்தியாவில் வந்துட்டு தமிழ்நாட்டோட சிக்னிஃபிகன்ஸ் என்னது? இந்தியாவில் மொத்தம் நம்மளுக்கு தெரியும் டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸ் இருக்குது. டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸில் ஒரு ஸ்டேட் தான் தமிழ்நாடு. தமிழ்நாடு வந்துட்டு இந்த டுவெண்ட்டி எயிட் ஸ்டேட்ஸில் லெவன்த் லார்ஜஸ்ட் ஸ்டேட்டாக இருக்குது. இந்தியாவோட மொத்த பரப்பளவில் எவ்வளோ சதவீதம் தமிழ்நாடு ஆக்க ஆக்குபை பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பர்சன்டேஜ் வந்துட்டு தமிழ்நாடு ஆக்குபை பண்ணியிருக்கு. மொத்த ச இந்தியாவோட மொத்த பரப்பளவு டோட்டல் லேண்ட் சர்ஃபேஸ் ஏரியாவில் வந்துட்டு ஃபோர் பர்சன்டேஜாக தமிழ்நாடு ஆக்குபை பண்ணியிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மொத்தம் எத்தனாவது இடத்துல இருக்குது அதோட நிலப்பரப்பளவு அளவில் வந்துட்டு பார்த்தோம்னா லெவன்த் லார்ஜஸ்ட் ஸ்டேட்டாக இருக்குது. இதே இது பாப்புலேஷனை வச்சு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சிக்ஸ்த் லார்ஜஸ்ட் ஸ்டேட்டாக வரும். பாப்புலேஷன் டென்சிட்டியை வச்சு பார்க்கும்போது டுவெல்த் லார்ஜஸ்ட் ஸ்டேட்டாக இருக்கும். பாப்புலேஷனுக்கும் பாப்புலேஷன் டென்சிட்டிக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போது பாப்புலேஷன் அப்படின்னு எடுக்கும்போது மொத்தமாக அதோட ஜனத்தொகை மட்டும் நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு மாநிலத்தோட ஜனத்தொகையும் வச்சு லிஸ்ட் பண்ணும்போது தமிழ்நாடு சிக்ஸ்த் லார்ஜஸ்ட் ஸ்டேட்டாக இருக்குது. அதே இது பாப்புலேஷன் டென்சிட்டி, பாப்புலேஷன் டென்சிட்டினா ஒரு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டரில் எவ்வளோ மக்கள் வாழ்கிறாங்க அதை வச்சு கணக்கிடும்போது தமிழ்நாடு டுவெல்த் லார்ஜஸ்ட் ஸ்டேட்டாக இருக்குது.
அடுத்து தமிழ்நாட்டோட இப்போ அதோட லொக்கேஷன். இப்போ ஒரு இடத்தோட லொக்கேஷனை நம்ம எப்போயுமே மேப்பில் எப்படி குறிப்பிடுவோம் அப்படின்னா அதோட ரெஃபரன்ஸ் வச்சு குறிப்பிடுவோம். எதை நம்ம ரெஃபரன்ஸாக வைப்போம்? லாட்டிடியூட் அண்ட் லாங்கிடியூட்ஸை வச்சு தான் ரெஃபரன்ஸாக வைப்போம். லாட்டிடியூட்னா அச்சரேகை, லாங்கிடியூட்னா தீர்க்கரேகை. அச்சரேகை தீர்க்கரேகை பற்றி வந்துட்டு நம்ம ஏற்கனவே சின்ன சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு செவன்த் ஸ்டாண்டர்ட் பாட புத்தகங்களை வந்துட்டு படிச்சிருப்போம். அச்சரேகை வந்துட்டு நிலநடுக்கோட்டுக்கு பேரலாக போகிறது எல்லாமே அச்சரேகை. அதே இது வடக்கு தெற்கு நார்த்து டு சவுத்து, நார்த்து போல்லேருந்து சவுத்து போல் வர்றது எல்லாமே தீர்க்கரேகை. இப்போது நிலநடுக்கோடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா zero degree zero degree latitude தான் வந்துட்டு ஈக்குவேட்டர். இந்த ஈக்குவேட்டர்லேருந்து மேலே வர பேரலான அச்சரேகை எல்லாமே அது அதோட டிகிரியை வச்சு நார்த் அப்படின்னு குறிப்பிடுவோம். அதே இது அந்த ஜீரோ டிகிரி லாட்டிடியூடுக்கு கீழே வ கீழே வர அச்சரேகை எல்லாமே ஜீரோ டிகிரி சவுத்து அப்படின்னு குறி அதோட டிகிரியை குறிப்பிட்டு சவுத் அப்படின்னு குறிப்பிடுவோம். இந்த ஜீரோ டிகிரி லாட்டிடியூடு வந்துட்டு ஈக்குவேட்டர், இதிலிருந்து இருபத்தி மூணு degree north Tropic of Cancer அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஈக்குவேட்டர்லேருந்து இருபத்தி மூணு டிகிரி சவுத் வந்துட்டு டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். இந்த டிராபிக் ஆஃப் கேன்சருக்கும் டிராபிக் ஆஃப் கேப்ரிகானுக்கும் நடுவில் உள்ள இந்த ஜோன் இருக்குதுல்ல, இந்த ஜோன் தான் வந்துட்டு டிராபிக்கல் ஜோன், வெப்பமண்டலம். இந்த வெப்பமண்டலத்துக்குள்ளே தான் தமிழ்நாடு அமைஞ்சிருக்குது. இந்தியா கரெக்டாக பார்த்தோம்னா twenty three and half degree north Tropic of Cancer வந்துட்டு சரிசமமாக இந்தியாவை வெட்டும். கரெக்டாக குஜராத் ரான் ஆஃப் கட்சிலேருந்து இந்த சைடு வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் சரிசமமாக இந்தியாவை வெட்டும். அதோட கீழ்ப்பகுதியில் தான் தமிழ்நாடு அமைஞ்சிருக்குது. அப்படின்னா தமிழ்நாடு வந்துட்டு வெப்பமண்டலத்தில் அமைஞ்சிருக்குது. இதுக்கு மேலே இருபத்தி மூன்று டிகிரி நார்த்துலேருந்து அறுபத்தி ஆறு டிகிரி நார்த் வரைக்கும் பார்த்தோம்னா மிதமண்டலம், மித வெப்பமண்டலம், டெம்பரேட் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கீழே இருபத்தி மூன்று டிகிரி சவுத்துலேருந்து அறுபத்தி ஆறு டிகிரி சவுத்து பார்த்தோம்னா டிராபிக் ஆஃப் கேப்ரிகான்லேருந்து sixty six and half degree south நம்ம பார்த்தோம்னா டெம்பரேட் ஜோன், அதுவும் மித வெப்பமண்டலம். இந்த டெம்பரேட் ஜோனுக்கு மேலே உள்ளது வந்துட்டு ஃபுல்லுமே குளிர் பிரதேசமாக இருக்கும். Sixty six and half degree நார்த்லேருந்து zero degree north, ninety degree north, ninety degree north அப்படின்றது வந்துட்டு வட துருவத்துக்கு போயிடும். இங்கே sixty six and half degree south Tropic of கேப்ரிகான்லேருந்து ninety degree south, ninety degree சவுத்துன்றது தென் துருவத்துக்கு மேலே போயிடும். இந்த ஜோன் வந்துட்டு ஃபுல்லுமே குளிர் பிரதேசமாக இருக்கும். இங்கே ஃபுல்லுமே பனியால் சூழப்பட்டு இருக்கும். இதில் இந்த ஜோனில் இப்படி பிரிக்கிற ஜோனில் தமிழ்நாடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலத்தில் அமைஞ்சிருக்குது. வெப்பமண்டலத்தோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான உஷ்ணம் இருக்கும். அதே நேரத்தில் காற்றுல அதிகமான ஈரப்பதம் இருக்கும். அதிகமான ஈரப்பதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கு பொதுவாக மழைப்பொழிவு சீசன் அப்படின்னு பார்த்தோம்னா பருவ காலத்தில் தான் நம்மளுக்கு ப மழை பொ- பொழிவு ஏற்படும். பருவமழைகள் தான் நம்மளுக்கு, பருவக்காற்று தான் நம்மளுக்கு மழையை கொண்டு வரும். இது இந்த பருவக்காற்று ரெண்டாக பிரியும் நம்மளுக்கு, south west monsoon, north east monsoon. மான்சூன்னா பருவம், பரு மான்சூன் வின்ஸ் அப்படின்னா பருவக்காற்று. இந்த பருவக்காற்று தான் வந்துட்டு நம்மளுக்கு மழையை கொண்டு வரும். இது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக வரும். ஒன்று வந்துட்டு சவுத் வெஸ்ட் மான்சூன், இன்னொன்று வந்துட்டு north east monsoon. South west monsoon வந்துட்டு ஜூன்லேருந்து ஆரம்பித்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கும். நார்த் ஈஸ்ட் மான்சூன் வந்துட்டு அக்டோபர்லேருந்து ஆரம்பித்து டிசம்பர் அப்புறம் ஜனவரி வரைக்கும் போகும். இதில் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு மழையை கொண்டு வர பருவக்காற்று எதுன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா north east monsoon. South west monsoon வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு ஏன் மழையை கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகள், south east monsoon, south west monsoon வந்துட்டு அரபிக்கடல்லேருந்து வரும்போது மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்துட்டு ஒரு அரணாக செயல்பட்டு அதை தடுத்துரும். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வந்து மோதுற இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்துட்டு மேலே எழும்பி கேரளாவில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதை தாண்டி மலையை தாண்டி இந்த சைடு வரும்போது வறண்ட காற்றாக தான் உள்ளுக்குள்ளே வரும், அதில் ஈரப்பதமே இருக்காது. அதனால சவுத் வெஸ்ட் மான்சூன், அதாவது தென்மேற்கு பருவக்காற்றுலேருந்து நம்மளுக்கு மழைப்பொழிவு ஏற்படாது. இது போயிட்டு திரும்ப ரிட்ரீட் ஆகும். நவம்பர் மாதம், அக்டோபர் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வந்துட்டு இது ரிட்ரீட் ஆகிற டைம், அதாவது இது பின்வரும். அப்போது தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அதிகமான பே ஆஃப் பெங்கால், அதாவது வங்காள விரிகுடாலேருந்து அதிகமான ஈரப்பதத்தை எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு மழையை கொடுக்கும். ஸோ தமிழ்நாட்டுக்கு மழையை கொடுக்குறது வந்துட்டு பருவக்காற்று. அதுலேயுமே வடகிழக்கு பருவக்காற்று தான் தமிழ்நாட்டுக்கு அதிகமான மழையை கொடுக்குது. தமிழ்நாடோட ஏ அமைப்பு எங்கே இருக்குன்னா வெப்பமண்டலத்தில் இருக்குது. இருபத்தெட்டு மாநிலங்களில் தமிழ்நாடு பதினோராவது பெரிய மாநிலமாக இருக்குது. பாப்புலேஷனில் வச்சு பார்க்கும்போது ஆறாவது பெரிய மாநிலமாக இருக்குது. பாப்புலேஷன் டென்சிட்டி, ஜனத்தொகை அடர்த்தியை வச்சு பார்க்கும்போது பன்னிரெண்டாவது பெரிய மாநிலமாக இருக்குது. இப்போது தமிழ்நாட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் லாட்டிடியூட் லாங்கிடியூட் வச்சு ரெஃபரன்ஸ் வச்சு சொல்கிறோம் அப்படின்னா eight degree four minutes north latitude, அதாவது தமிழ்நாட்டோ இந்தியாவோட சதன் எண்டு, கன்னியாகுமரியோட southern end eight degree four minute minute north லாட்டிடியூட்லேருந்து ஆரம்பித்து thirteen degree thirty five minute north latitude வரைக்கும் இது நீளுது. சவுத்துலேருந்து நார்த்து, நார்த் சவுத்து நீழ்ச்சி வந்துட்டு eight degree four minute north லாட்டிடியூட்லேருந்து thirteen degree thirty five minute north latitude வரைக்கும் இது நீளுது. இதே இது கிழக்கு மேற்கு நீழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த side seventy six degree eighteen minutes ஈஸ்ட்லேருந்து ஆரம்பித்து eighty degree twenty minutes east longitude வரைக்கும் மீ நீழ்ச்சியாக இருக்குது. லாங்கிடியூடு எப்பயுமே ஜீரோ டிகிரியிலேருந்து ஆரம்பித்து இந்த சைடு ஈஸ்ட் சைடு வர லாங்கிடியூடு எல்லாமே ஈ அதோட டிகிரியை சொல்லி ஈஸ்ட்னு குறிப்பிடுவோம். ஜீரோ டிகிரிலேருந்து ஆரம்பித்து வெஸ்ட் சைடு வர லாங்கிடியூட் எல்லாமே அதோட டிகிரியை சொல்லி வெஸ்ட்னு குறிப்பிடுவோம். இந்த ஜீரோ டிகிரி லாங்கிடியூடை தான் நம்ம வந்துட்டு மெரிடியன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மெரிடியன் எங்கே பாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்க கிரீன்விச் அப்படின்ற ஒரு இடத்துல தான் பாஸ் ஆகுது. இந்த லாங்கிடியூடோட பர்பஸே நம்ம டைமை கால்குலேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் லாங்கிடியூடோட பர்பஸ். அதோட இன்னொரு பர்பஸ் வந்துட்டு மேப்பில் ரெஃபரன்ஸாக ஆக்ட் பண்ணுறது தான் அதோட இன்னொரு பர்பஸ். இப்போது eighty two and half degree east longitude தான் இந்தியாவோட பிரைம் மெரிடியன். இது அலகாபாத்தை கட் பண்ணுது, கரெக்டாக இந்தியாவோட சென்டர் பாயிண்ட்டை கட் பண்ணுது. இந்த eighty two and half degree லாங்கிடியூடை வச்சு தான் இந்தியாவோட டைமை கால்குலேட் பண்ணுறோம். எயிட்டி டூ இப்போது லாங்கிடியூடில் ஒவ்வொரு டிகிரியும் நாலு நிமிஷம் அப்படின்னு நம்ம வந்துட்டு கணக்கிடுவோம். ஒரு ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம். அப்போ eighty two and half degree அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டரைய நாலால் நம்ம வந்துட்டு கால்குலேட் பண்ணணும். அது எத்தனை நிமிஷம் வருதுன்றதை அறுபதால் வகுத்தோம் அப்படின்னா அஞ்சரை மணி நேரம் வரும். அப்போ ஜீரோ டிகிரி லண்டனில் வந்துட்டு மணி பன்னெண்டு ஆகும்போது, நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆகும்போது நம்மளுக்கு விடியற் காலையில், நம்ம அதுக்கு முன்னாடி சூரியனை பார்த்துருவோம், விடியற் காலையில் அஞ்சரை மணி ஆகும். அப்போது லாங்கிடியூட் அப்படின்றது வந்துட்டு டயத்தை கால்குலேட் பண்ணுறதுக்கு லா அந்த லாங்கிடியூடையும் லாட்டிடியூடையும் ஒன்றா சேர்த்து தான் மேப்பில் ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ணி ஒரு இடத்தோட லொக்கேஷனை நம்ம வந்துட்டு கால்குலேட் பண்ணுவோம். ஒரு ஒரு இடத்தோட லொக்கேஷனை வந்துட்டு நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுவோம். இப்போது தமிழ்நாட்டோட நார்த் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் பார்த்தோம்னா, நம்ம சொன்ன மாதிரி நார்த் சவுத் எக்ஸ்டென்ஷன் பார்த்தோம்னா எயிட் டிகிரி ஃபோர் மினிட் நார்த்துலேருந்து thirteen degree thirty five minute north வரைக்கும் இது எக்ஸ்டெண்ட் ஆகுது. அதே இது ஈஸ்ட் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, வெஸ்ட் டு ஈஸ்ட் பார்த்தோம்னா seventy six degree eighteen minute ஈஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு eighty degree twenty minute east வரைக்கும் இது எக்ஸ்டெண்ட் ஆகுது. அடுத்து தமிழ்நாட்டோட எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். சதன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கேப் கொமரின், குமரி முனை தான் தமிழ்நாட்டோட சதன் மோஸ்ட் எக்ஸ் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட். அதே இது நார்த்தன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா புலிகாட் லேக்கு, பழவேற்காடு ஏரி தான் வந்துட்டு northern most ex extreme point. சென்னைக்கு மேலே வந்துட்டு பழவேற்காடு ஏரி தான் தமிழ்நாட்டோட நார்த்தன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட். அதுக்கு மேலே அப்படியே போனோம்னா ஆந்திராக்குள்ளே போயிடுவோம். ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் லான்ச்சிங் சென்டர் வந்துட்டு ப புலிக்காட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இதை வந்துட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். புலிகாட் லேக்கில் இப்போது ராக்கெட்லாம் லான்ச் பண்ணும்போது போட்டில் நின்று பார்ப்பாங்க. புலிகாட் லேக்கில் நின்றுட்டு ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் லான்ச்சிங்கை வந்துட்டு இங்கேருந்து நம்ம வந்துட்டு பார்ப்போம். அவ்வளோ க்ளோஸ். அதாவது புலிகாட் லேக்கு கொஞ்சம் தாண்டோன்னே ஸ்ரீஹரிகோட்டா வந்துடும். சதன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் வந்துட்டு குமரிமுனை, கேப் கொமரின். அதே இது ஈஸ்டர்ன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் கேலிமர். பாயிண்ட் கேலிமர் வந்துட்டு வேதாரண்யத்தில் இருக்குது. இது அதாவது கோடியக்கரை. இதுதான் eastern most extreme point. Western most extreme point அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹில்ஸ் ஆஃப் ஆனைமலை, ஆனைமலை மலைத்தொடர்கள் தான் வந்துட்டு வெஸ்டர்ன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டு. இது வந்துட்டு கோவை மாவட்டத்தில் வந்துட்டு இருக்குது. அதாவது தமிழ்நாட்டோட east west north south extreme பாயிண்ட்ஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது southern most extreme point Kumarimunai, northern most extreme point வந்துட்டு பழவேற்காடு ஏரி, ஈஸ்டர்ன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் வந்துட்டு Kodiyakkarai western most extreme point வந்துட்டு ஆனைமலை குன்றுகள். தமிழ்நாட்டோட மொத்த பரப்பளவு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ படர்ந்து விரிஞ்சு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுர ஸ்கொயர் கிலோ சதுர கிலோமீட்டர் வந்துட்டு படர்ந்து விரிஞ்சிருக்குது. One lakh thirty thousand and fifty eight square kilometre வந்துட்டு இதோட டோட்டல் லேண்ட் ஏரியா தமிழ்நாடு வந்துட்டு ஆக்குபை பண்ணியிருக்கு. இந்த one lakh thirty thousand and fifty eight square kilometre அப்படின்றது இந்தியாவில் ஃபோர் பர்சன்டேஜ். நான் அச்சரேகைனா என்னென்னு பார்த்தோம், தீர்க்க ரேகைனா என்னென்னு பார்த்தோம். ஜீரோ டிகிரி மெரிடியன் வந்துட்டு கிரீன்விச்சில் பாஸ் ஆகுது. அதே மாதிரி அதுலேருந்து ஈஸ்ட் வர எல்லாமே ஜீரோ டிகிரி ஈஸ்ட்னு சொல்லுவோம், வெஸ்ட் போகிறது எல்லாமே ஜீரோ டிகிரி வெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். நிலநடுக்கோடு அப்படின்றது தான் வந்துட்டு ஈக்குவேட்டார். இதை இதிலிருந்து இருபத்தி மூன்று டிகிரி நீங்கள் வந்துட்டு உங்களோட இப்போ கொடுத்துருக்கிற ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெப்பமண்டலம் ஆரஞ்சு கலரில் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறது தான் வெப்பமண்டலம், டோரிட் ஜோன். அந்த இடத்துல தான் தமிழ்நாட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. தமிழ்நாடோட பவுண்ட்ரிஸ் இப்போ பார்ப்போம். தமிழ்நாடோட பவுண்ட்ரிஸ் அண்டு நெய்பர்ஸ் யார் யார்? தமிழ்நாடோட வெஸ்டர்ன் நெய்பர் வந்துட்டு கேரளா, அது நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாட்டோட நார்த்தன் நெய்பர் வந்துட்டு ஆந்திர பிரதேஷ். தமிழ்நாட்டோட நார்த் வெஸ்டர்ன் பார்ட் வந்துட்டு கர்நாடகா. தமிழ்நாடோட ஈஸ்டர்ன் பவுண்ட்ரியில் வந்துட்டு வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால் இருக்குது. தமிழ்நாட்டோட சதர்ன் பவுண்ட்ரி வந்துட்டு இந்தியன் ஓஷன், இந்திய பெருங்கடல் இருக்குது. இதில் கல்ஃப் ஆஃப் மன்னார் வந்துட்டு தமிழ்நாட்டையும் ஸ்ரீலங்காவையும் பிரிக்குது. கல்ஃப் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீரமைப்பு, உள்வாங்கிய நீரமைப்பு, அதுதான் கல்ஃப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் வந்துட்டு தமிழ்நாட்டையும் ஸ்ரீலங்கா தீவையும் பிரிக்குது. பாக் ஸ்ட்ரெயிட் வந்துட்டு இந்த கல்ஃப் ஆஃப் மன்னாரும் பாக் ஸ்ட்ரெயிட்டும் இது ரெண்டுமே சேர்ந்து ஸ்ரீலங்காவையும் தமிழ்நாட்டையும் பிரிக்குது. இந்த தமிழ்நாட்டோட மொத்த coastal length, coast line length எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா nine nought six point nine kilometre, தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் வந்துட்டு கோஸ்டல் லென்த் இருக்குது. இது வந்துட்டு third longest in India after Gujarat and Andhra Pradesh. குஜராத்துக்கும் ஆந்திர பிரதேஷ்க்கும் அடுத்தது மூன்றாவது பெரிய கடற்கரையை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு திகழுது. ஓகே, இது வந்துட்டு தமிழ்நாடோட அமைவிடம் பார்த்துட்டோம். தமிழ்நாடோட அமைவிடம்னா என்னன்னு பார்த்தோம். இன் உலகத்தில் வந்துட்டு அது எந்த ஜோனில் இருக்குது? டாரிட் ஜோனு, வெப்பமண்டலத்தில் இருக்குது. இந்தியாவில் வந்துட்டு சதர்ன் ஸ்டேட்டு, இந்தியாவில் நாலு சதவீதம் பரப்பளவாக கொண்டு இருக்குது. இந்தியாவில் பதினோராவது பெரிய மாநிலமாக இருக்குது. ஜனத்தொகையில் ஆறாவது பெரிய மாநிலமாக இருக்குது. ஜனத்தொகை அடர்த்தியில் பன்னிரெண்டாவது பெரிய மாநிலமாக இருக்குது. தமிழ்நாட்டோட லொக்கேஷன் பார்த்தோம், எந்த டிகிரியிலேருந்து எந்த டிகிரி நார்த் போகுதுன்னு பார்த்தோம், எந்த டிகிரிலேருந்து எந்த டிகிரி ஈஸ்ட் வெஸ்ட் எக்ஸ்டென்ஷன் இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து தமிழ்நாட்டோட நெய்பர்ஸ் பார்த்தோம். வெஸ்டர்ன் நெய்பர் வந்துட்டு கேரளா, ஈஸ்டர்ன் நெய்பர் வந்துட்டு வங்காள விரிகுடா கடல். சதர்ன் நெய்பர் வந்துட்டு ச சவுத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஓஷன், இந்திய பெருங்கடல் இருக்குது. நார்த்தன் நெய்பர் வந்துட்டு ஆந்திர பிரதேஷ், நார்த் வெஸ்ட்டில் வந்துட்டு கர்நாடகா இருக்குது. பாக் ஸ்ட்ரெயிட்டும் கல்ஃப் ஆஃப் மன்னாரும் தமிழ்நாட்டை ஸ்ரீலங்காலேருந்து பிரிக்குது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டோட எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்ஸ் அடுத்து பார்த்தோம். சதர்ன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் வந்துட்டு குமரிமுனை, நார்த்தன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் வந்துட்டு Pulicat lake, eastern most extreme point வந்துட்டு Point Calimere, western most extreme point வந்துட்டு ஆனைமுடி ம மலைத்தொடர்கள், மலைக்குன்றுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்துட்டு தமிழ்நாட்டோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்ஸாக எப்படி பிரித்து வச்சுருக்காங்க, தமிழ்நாட்டை நிர்வாகம் பண்ணுறதுக்கு எந்த மாதிரி ஏகுவாக பிரித்து வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மாநிலத்தை மாவட்டங்களாக பிரிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்குது. முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக பிரிக்கப்பட்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை. கடைசியாக வந்துட்டு பிரித்த மா மா மாவட்டம் வந்துட்டு மயிலாடுதுறை. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. அது கீழே எத்தனை ரெவன்யூ டிவிஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரெவன்யூ டிவிஷன். ரெவன்யூ டிவிஷன் அப்படின்னா வருவாய் கிராமங்கள் வந்துட்டு தொண்ணூற்றி நாலு ரெவன்யூ டிவிஷன் இருக்குது. அதுக்கு கீழே அதாவது முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குது. அடுத்து வருவாய் கோட்டம் வந்துட்டு தொண்ணூற்றி நாலு இருக்குது. தாலுக்ஸ் அப்படின்னா வட்டம் முந்நூற்றி பதிமூணு தாலுக்ஸ் இருக்குது. பிற்காக்கள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு பிற்காக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு கீழே வந்துட்டு படிப்படியாக ரெவன்யூ வில்லேஜஸ் வருவாய் கிராமங்கள் வந்துட்டு பதினாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு வருவாய் கிராமங்கள் இருக்குது. அப்போ இந்த டேட்டாவெல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப மைன்யூட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் ரொம்ப ஃப்ளூயிடான டேட்டா. இதில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது இதை மட்டும் நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கணும். அடுத்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் ஃபாலோ அப் பண்ணிக்கணும். இப்போ கடைசியாக ஃபார்ம் ஆன டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு வந்துட்டு மயிலாடுதுறை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் கடைசி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் எது எதெல்லாம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்றத பாருங்கள். லாஸ்ட் எடப்பாடி அவர்களோட ஆட்சி பீ காலத்தில் வந்துட்டு இந்த மாவட்டம் இந்த மாவட்டங்கள்லாம் நிர்வாகத்துக்கு ஏகுவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிரித்தாங்க. கடைசி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ஸ் என்னென்ன பிரிச்சிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கடலோர மாவட்டங்கள் என்னென்ன இருக்குது, மேற்கு தொடர்ச்சி ம ம மலைகளை ஒட்டி உள்ள மாவட்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் குறித்து வச்சுக்கணும். இந்த டிஸ்ட்ரிக்டை தவிர்த்து மீத உள்ள இந்த ரெவன்யூ டிவிஷனு, தாலுக்கு, ஃபிர்கா, ரெவன்யூ வில்லேஜஸ்ஸு இந்த டேட்டாலாம் நம்மளுக்கு தேவை அப்படின்னு கேட்டால் இது ரொம்ப ஃப்ளூயிடான டேட்டா. இது அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்துட்டு மந்த்லி வைஸ் கூட மாறும். ரொம்ப ஃப்ளூயிடானது. ஸோ இதுலேருந்து கொஷின் நம்மளுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி. முனிசிபல் கார்பரேஷன்ஸ் என்ன இருக்குது இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். முனிசிபல் கார்பரேஷன்ஸ்னால் மாநகராட்சி. தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தைந்து மாநகர மாநகராட்சிகள் இருக்குது. அது கீழே முனிசிபாலிட்டிஸ், டவுன் பஞ்சாயத்ஸு, அதாவது நகராட்சி, பஞ்சாயத்து யூனியனு, ஊராட்சி ஒன்றியம், டவுன் பஞ்சாயத்து, பேரூராட்சி, கிராம நிலை பேரூராட்சி, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. தமிழ்நாட்டோட லோக்சபா கான்ஸ்டிடியூவன்சி எவ்வளோன்றது நம்மளுக்கு தெரியணும். தமிழ்நாட்டோட லோக்சபா கான்ஸ்டிடியூவன்சி அப்படின்னா மக்களவை சீட் எத்தனை இருக்குது? மக்களவை கான்ஸ்டிடியூவன்சி சீட்ஸ் வந்துட்டு முப்பத்தி ஒம்பது இருக்குது. இதில் ஒரு மிஸ்டேக் வந்துட்டு நிறையா பேர் பண்ணுவோம். புதுசாக படிக்க வரவங்க வந்துட்டு இந்த முப்பத்தி ஒம்பது ஆப்ஷனில் அடுத்து நாற்பது அப்படின்னு ஒரு கொஷின் ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அவசரப்பட்டு நாற்பதை போட்டுருவோம். ஏன்னா நிறையா போஸ்டரில் நாற்பதுக்கு நாற்பது நாற்பதுக்கு நாற்பது நம்ம பார்த்து வச்சுருப்போம். இந்த நாற்பது அப்படின்றது வந்துட்டு தமிழ்நாடு ப்ளஸ் பாண்டிச்சேரி ஒரு சீட், இது ரெண்டையும் சேர்த்து தான் இந்த நாற்பது. ஸோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் எத்தனை சீட் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லோக்சபா சீட்டு. பாராளுமன்றத்தில் லோக்சபா மக்களவையில் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்ட சீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லோக்சபா சீட்டு. அடுத்து அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர்களை எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு. சட்டமன்றம் அப்படின்றது தமிழ்நாட்டில் கோட்டை. தமிழ்நாட்டோட சட்டமன்றத்தில் மத் எத்தனை உறுப்பினர்கள்? இரநூத்தி முப்பத்தி நாலு. லோக்சபா கான்ஸ்டிடியூன்சி வந்துட்டு முப்பத்தி ஒம்பது சீட்டு, முப்பத்தி ஒம்பது கான்ஸ்டிடியூன்சியாக பிரிச்சிருக்காங்க தமிழ்நாட்டை. அதே மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டிடியூன்சியாக பிரிச்சிருக்காங்க. ஓகே, இதுக்கடுத்து அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடோட இயற்கை அமைப்பு. இப்போ தான் ஒரிஜினல் ஜியாகிரபிக்குள்ளே போகிறோம். இது வரைக்கும் வந்துட்டு தமிழ்நாடு லொக்கேஷன் பார்த்தோம். அடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிவிஷன் பார்த்தோம். நேச்சுரல் டிவிஷன்ஸ் வந்துட்டு இப்போ தான் பார்க்க போகிறோம் நம்ம. இப்போது தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பு ஃபிசியோகிராஃபி அப்படின்னு பார்த்தோம்னா மேஜராக அஞ்சு விஷய அஞ்சு விஷயங்களை வச்சு தமிழ்நாட்டை வந்துட்டு நம்ம டிவைட் பண்ணுறோம். ஒன்று, அஞ்சு முக்கியமான ஃபீச்சர்ஸ் தமிழ்நாட்டோட ஃபிசியோகிராஃபியில் உள்ள அஞ்சு முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலைகள், அடுத்து ஈஸ்டர்ன் காட்ஸ் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிளாட்டியோ பீடபூமிகள், அதுக்கப்புறம் கோ பிளெயின்ஸ். பிளெயின்ஸை வந்துட்டு ரெண்டாக பிரிக்கிறோம், inland plains, coastal plains. Coastal பிளெயின்ஸ்னால் கடற்கரையை ஒட்டி உள்ள சமவெளிகள். இன்லேண்ட் பிளெயின்ஸ் அப்படின்னா உள்ளர கடற்கரையை தாண்டி உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே உள்ள சமவெளிகள். இப்படின்னு நம்ம வந்துட்டு உள்நாட்டு சமவெளிகள், கடற்கரை சமவெளிகள் அப்படின்னு பிளெயின்ஸை பிரிக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டோட ஃபிசியோகிராஃபிக் டிவிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு மேஜரான ஃபிசியோகிராஃபிக் டிவிஷன். ஒன்று வந்துட்டு வெஸ்டர்ன் காட்ஸ் மேற்கு தொடர்ச்சி மலைகள், ஈஸ்டர்ன் காட்ஸ் கிழக்கு தொடர்ச்சி மலைகள், அதுக்கப்புறம் வந்துட்டு பிளாட்டியூ பீடபூமிகள், இன்லேண்ட் பிளெயின்ஸு உள்நாட்டு சமவெளிகள் மற்றும் கடற்கரை சமவெளிகள் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். இதில் வெஸ்டர்ன் காட்ஸ் ஈஸ்டர்ன் காட்ஸ் நம்மளுக்கு தெரியும், மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள், அதெல்லாம் மலைகளை குறிக்கும். பிளாட்டியூனா என்ன? பிளாட்டியூ அப்படின்னா பிளெயின்ஸுக்கும் மலைகளுக்கும் நடுத்தரமான ஒரு விஷயம். பிளெயின்ஸ் சமவெளிகள் தான், சமமாக உள்ள ஒரு லேண்ட் சர்ஃபேஸ் தான். ஆனால் அது கொஞ்சம் எலிவேட்டடாக இருக்கும். எலிவேட்டடாக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் உயரமான, கடல் மட்டத்துலேருந்து உயரமாக இருக்கும். அதுதான் பிளாட்டியூ. பிளாட்டியோட அமைவே எப்படி இருக்கும்னா சுற்றி உள்ள நிலப்பரப்பை விட அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ரைஸ் ஆகிருக்கும். ஒரு டேபிள் போட்டு மேலே தூக்கி வச்ச மாதிரி இருக்கும். அதுதான் வந்துட்டு ஒரு பிளாட்டியூ. இப்போது பிளாட்டியூ வந்துட்டு என்ன ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வந்துட்டு ஹில் ஸ்டேஷன்லாம் போகிறீங்க அப்படின்னா என்ன நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க? கோல்டான கிளைமேட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க, அது ஹில் ஸ்டேஷனில். ஆனால் பிளாட்டியூ பார்த்தீங்கன்னா அந்த சில்னஸ் வந்துட்டு பிளாட்டியூவில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. ஒரு மைல்டான ஒரு கிளைமேட், ஓவர் ஹீட்டாகவும் இருக்காது, ஓவர் கோல்டாகவும் இருக்காது. ஸோ மைல்டான ஒரு கிளைமேட்டை வந்துட்டு நீங்கள் பிளாட்டியூவில் எக்ஸ்பீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது பெங்களூர் போய் விசிட் விசிட் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும். பெங்களூர், கிருஷ்ணகிரி அந்த மாதிரியான மாவட்டங்களில் இருக்கிற மக்களுக்கு வந்துட்டு இந்த பிளாட்டியூ, ஏன்னா அதெல்லாம் வந்துட்டு நேச்சுரல் பிளாட்டியூவான பிளாட்டியூ சர்ஃபேஸ், பிளாட்டியூவோட அந்த ஒரு கிளைமேட் எப்படி இருக்கும், அந்த ஒரு சில்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்துட்டு நேச்சுரலாக நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ தமிழ்நாட்டோட ஃபிசியோகிராஃபிக் டிவிஷன் பார்க்கும்போது Western Ghats, Eastern Ghats, plateau, inland plains, உள்நாட்டு சமவெளிகள் மற்றும் கோஸ்டல் பிளெயின்ஸ், கடற்கரை சமவெளிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுதான் வந்துட்டு இந்தியாவோட மேப்புன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதில் வெஸ்டர்ன் காட்ஸ், ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு தெளிவாக தெரியும். வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு நார்த்து, அதாவது தப்தி வேலியிலேருந்து கீழே குமரிமுனை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு ஒரிசாலேருந்து ஆரம்பித்து கீழே தமிழ்நாடு வரைக்கும் வருது. இந்த வெஸ்டர்ன் காட்ஸுக்கும் ஈஸ்டர்ன் காட்ஸுக்கும் உள்ள ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு தொடர்ச்சியாக வரும், மேலேருந்து என் கேப் இல்லாமல் வரும். ஒரே ஒரு மேஜரான கேப், அதாவது கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, மலை கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலை தொடர்ச்சியில் வந்துட்டு ஒரு இடத்த கத்தி வச்சு வெட்டின மாதிரி கணவாய் இருக்கும், கேப் இருக்கும். அந்த சைடுலேருந்து இந்த சைடுலேருந்து மக்கள் போயிட்டு வர மாதிரி கேப் இருக்கும். ஒரு முக்கியமான கணவாய் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பால்காட் பாஸ், பாலக்காடு கணவாய். பாலக்காடு கணவாய் வந்துட்டு கோயம்புத்தூரையும், தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூரையும் கேரளாவில் உள்ள பாலக்காடையும் இணைக்கிறது பாலக்காடு கணவாய். மேலேருந்து வர அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வடக்குலேருந்து அப்படியே குஜராத்லேருந்து ஆரம்பித்து மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா வழியாக அப்படியே மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளாக்குள்ளே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அந்த தொடர்ச்சியை வெட்டுற மாதிரி இருக்கிறது தான் கணவாய். இதில் ஒரு முக்கியமான கணவாய் வந்துட்டு பால்காட் பாஸ், பாலக்காடு கணவாய். ஸோ தமிழ்நாட்டில் எத் இதில் மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இந்த முக்கியமான கணவாயை தாண்டி ஒரு சில கணவாய்கள் இருக்கும். தமிழ்நாட்டில் அந்த மாதிரி என்னென்ன கணவாய் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால்காட் பாஸ் அது ஒன்று. அடுத்து செங்கோட்டா பாஸ், செங்கோட்டை கணவாய். அதுக்கப்புறம் ஆரல்வாய் மொழி பாஸ், ஆரல்வாய் மொழி கணவாய். அதுக்கப்புறம் அச்சன்கோவில் பாஸ், அச்சன்கோவில் கணவாய். இந்த செங்கோட்டா பாஸ், அச்சன்கோவில் பாஸ் இது ரெண்டுமே தென்காசி மா மாவட்டத்தில் இருக்குது. பால்காட் பாஸ் வந்துட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. ஆரல்வாய் மொழி பாஸ் வந்துட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. ஓகே, இதுதான் வந்துட்டு ஈஸ்டர்ன் காட்ஸ்க்கும் வெஸ்டர்ன் காட்ஸ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஈஸ்டர்ன் காட்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு டிஸ்கண்டினியூஸான ஒரு ரேஞ்சு, ரொம்ப தொடர்ச்சியே இல்லாமல் அங்கங்கே இருக்கும் ஈஸ்டர்ன் காட்ஸ். வெஸ்டர்ன் காட்ஸை கம்பேர் பண்ணும்போது ஒரு தொடர்ச்சியே இல்லாமல் அங்கங்கே இருக்கும் ஈஸ்டர்ன் காட்ஸு. அதுவும் இல்லாமல் வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு இருக்கிற ஹைட்டு ஈஸ்டர்ன் காட்ஸ் இருக்காது. வெஸ்டர்ன் காட்ஸில் தான் ஹையஸ்ட் பீக்லாம் இருக்கும். ஈஸ்டர்ன் காட்ஸில் வந்துட்டு ஹையஸ்ட் பீக் காணப்படாது. வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு சவுத்துலேருந்து நார்த்து நம்ம போகிறோம் அப்படின்னா, அதாவது குமரி முனையிலேருந்து நீங்கள் குஜராத் வரையும் உள்ள அந்த ரேஞ்சை பார்த்தீங்கன்னா சவுத்தில் ஹைட் இருக்கும், கு அங்கேருந்து அப்படியே குஜராத் போகையில் ஸ்லோப் ஆகும். அதே இது ஈஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு ஒடிசாவில் ஸ்லோப், ஒடிசாவில் ஹைட் இருக்கும், தமிழ்நாடு வரையில ஸ்லோப் ஆகும். தமிழ்நாட்டில் வந்துட்டு ஹைட் கம்மியாக இருக்கும், அப்படியே ஒடிசா போக போக வந்துட்டு ஸ்லோப்பாக ஹைட் ஏறும். அதே இது வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஹைட் அதிகமாக இருக்கும், அதே இது நார்த் குஜராத் போக போக வந்துட்டு ஸ்லோப் ஆகும், ஹைட்டு குறையும். அப்போது வெஸ்டர்ன் காட்ஸோட உயரமான மா உச்சி பீக், மலை உச்சி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் இருக்குது. ஓகேயா, சவு அதாவது சவுத்தில் தான் இருக்குது. தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டு மா மாநிலங்களில் ஏதோ ஒரு மாநிலத்தில் இருக்குது. இது எந்த மாநிலத்தில்ன்றதை நம்ம அடுத்து போகையில் பார்ப்போம். ஓகே, மேற்கு தொடர்ச்சி மலைகள். ஃபஸ்ட்டு மேற்கு தொடர்ச்சி மலைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது நீலகிரியில இருந்து தமிழ்நாட்டில், பர்டிகுலராக தமிழ்நாட்டில் நீலகிரியில இருந்து ஆரம்பித்து கீழே கன்னியாகுமரியில் சுவாமித்தோப்பு வரைக்கும் வந்துட்டு இது இதோட எக்ஸ்டென்ஷன் இருக்குது. நீலகிரியிலேருந்து ஆரம்பித்து கன்னியாகுமரியில் சுவாமித்தோப்பு வரைக்கும் இதோட நீட்சி இருக்குது. நீலகிரி வந்துட்டு இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் ஒரு முக்கியமான ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது, ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஈஸ்டர்ன் காட்ஸும் வெஸ்டர்ன் காட்ஸும் வந்து சேர்ற அந்த ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அது நீலகிரி தான். நீலகிரியில தான் ஈஸ்டர்ன் காட்ஸும் வெஸ்டர்ன் காட்ஸும் மீட் ஆகுது. அதுக்கப்புறம் ஈஸ்டர்ன் காட்ஸ் கிடையாது, வெஸ்டர்ன் காட்ஸ் வந்துட்டு சவுத் வரைக்கும் நீட்சி ஆகுது. ஓகே, இப்போது இது வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்துட்டு ஜென்ரலாக வந்துட்டு நம்ம தமிழ்நாடு ஜியாகிரஃபியோட விஷயங்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ தான் இதோட ஃபிசியோகிராஃபியோட டிவிஷன்ஸ் என்னென்னு ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறோம். அடுத்த கிளாஸில் வெஸ்டர்ன் காட்ஸோட டெப்த் என்னென்னு பார்த்துட்டு, வெஸ்டர்ன் காட்ஸோட டீப்பான டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்த்துட்டு, அடுத்து ஈஸ்டர்ன் காட்ஸு, பிளெயின்ஸு, பிளாட்டியூஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். Thank you so much.